Hello friends, welcome to village விஷயங்கள். இன்றைக்கி நம்ம லலிதா ஜுவல்லரியோட நோ வேஸ்டேஜ் ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தினமும் கோல்டு ரேட் வந்து நான் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா டிஜி கோல்டு ஸ்கீமில் இருக்கிறதால எனக்கு டெய்லி கோல்டு ரேட் வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதில் பார்த்து தெரிஞ்சுப்பேன். எப்போ கோல்டு ரேட்டு குறையுதோ அப்போ கொஞ்சம் தங்கம் வாங்கி வச்சுருவேன். கையில் இருக்க தொகையை பொறுத்து வாங்குவேன். அக்ஷய திருதியை இப்போ நெருங்கிட்டு இருக்கனால நமக்கு வந்து கோல்டு ரேட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுனது. அதனால சரி கையில் இருக்கிற கொஞ்சம் தொகையை வச்சு நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கையில் வேறு சுத்தமாக பணம் இல்லை. நான் சில நேரங்களில் கையில் இருக்க நகையை அடமானம் வச்சு கூட நான் வந்து கோல்டு வாங்குவேன். அது எனக்கு ஆரம்பத்தில் இருந்து நான் இதுக்கு முன்னாடி இருக்க பதிவுலெல்லாம் சொல்லியிருக்கேன். க கையில் இருக்கிற நகையை அடமானம் வச்சுட்டு அது மூலிமா வந்து நான் அமௌண்ட்டு வாங்கி நான் கோல்டு எடுப்பேன் அப்படின்ட்டு. பெரும்பாலும் என்கிட்ட இருக்க கோல்டெல்லாம் வந்து அடமானம் வச்சு தான் நான் மறுபடியும் கோல்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா பெரிய தொகையாக எங்களால் சேர்க்க முடியாது. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறனால கண்டிப்பாக எங்களால் அந்த மாதிரியான ஒரு பெரிய பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நகைகள் அடமானம் வச்சு தான் நான் வாங்குவேன். ஆரம்பத்துலேருந்தே நான் அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த தடவையும் அதே மாதிரி தாங்க நான் நகையை அடமானம் வச்சு அது மூலிமா தான் வந்து நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நகையாக அந்த தடவை நான் எடுக்கலை, காயின் தான் வந்து சேவ் பண்ணேன். ஏன்னா காயின் சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரிய நகையாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போது எல்லாம் காயின் தான் கல கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் அதிகமாக வந்து ஜிஆர்டியில் தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருப்பேன். இந்த டைம் வந்து நான் லலிதாவில் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு நான் லலிதாவுக்கு போயிருந்தேங்க. காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் லலிதாவில் போயிட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போயிருந்தேன். இந்த ஸ்கீமு மார்ச் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தொன்று வரை தான் இருக்கும். நான் இந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுட்டு தான் போயிட்டு காயின் வாங்கினேன்.
மார்ச் மாதத்துக்கு பிறகு
அதுக்கு மேலே வந்து இதுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாங்கணும், காயின் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்கிருங்க. ஏன்னா இப்போ கோல்டு கம்மியாக இருக்குது இல்லைங்களா, இதுக்கு மேலே ஏன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போனது. பட்
நான் இப்போ கோல்டு வாங்கும்போது கோல்டோட ரேட்டு எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாயில் இருந்தது.
இது போல் வந்து வேஸ்டேஜ் ஸ்கீமில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ் எவ்வளோ ரூபா வந்து லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ லலிதா ஜுவல்லரியில் நோ வேஸ்டேஜ் ஸ்கீமில் நான் காயின் எடுத்தேன் இல்லைங்களா. நான் கோல்டு வாங்கும்போது கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. கோல்டோட வெயிட் பார்த்திங்கன்னா, அதாவது அந்த காயினோட வெயிட் பார்த்திங்கன்னா பத்து கிராமு முப்பது மில்லி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வரும். வேஸ்டேஜ் இதுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் நான் போட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வேஸ்டேஜ் அமௌண்ட் வரும். சரிங்களா. இப்போ இதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வரும். இதில் நம்ம வந்து ஜிஎஸ்டி எப்போவுமே வந்து நமக்கு தங்கத்துக்கும் வேஸ்டேஜுக்கும் தான் வந்து டோட்டல் பண்ணி அதுலேருந்து தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளில் நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா.
அதே தாங்க, இதுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் நம்ம ஜிஎஸ்டி போடுறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபா வரும். டோட்டலாக பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அதாவது பத்து கிராம் முப்பது மில்லிக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம வந்து பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோ கோல்டோட வெயிட், அந்த வெயிட்டுக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா அப்படிங்கிறத ஒரு ரூபா வந்து அவங்க மைனஸ் பண்ணிவிட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இதுக்கு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி கண்டிப்பாக நம்ம கட்டி தான் ஆகணும். அதனால் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா. இதுலேருந்து ஒரு எட்டு பைசா குறைச்சிருப்பாங்க. நான் இதை வந்து இந்த ரிசிப்டில் காட்டும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன் அந்த டீட்டெயில்ஸை. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மொத்தமாக எவ்வளோ வருதுன்னா எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. இந்த அமௌண்ட்டு தான் வந்து நான் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேஸ்டேஜ் போட்டு வாங்குறது எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இதுவே வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறோங்கிறப்ப எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வரும். இதுக்கு வந்து டோட்டலாக நமக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து நமக்கு இதில் வந்து லாபம் கிடைக்கும். ஓகே, இப்போ இதில் ரிசிப்ட் பார்க்கலாம் நம்ம.
டிஸ்கிரிப்ஷனில் gold coin purity twenty two carat nine one சிக்ஸ்னு போட்டுட்டு குவான்டிட்டி எத்தனை வாங்கியிருக்குமோ அது ஒன்றுன்னு போட்டிருக்காங்க. நம்ம ஒன்று தான் வாங்கினோம். இதோட கிராஸ் வெயிட் பார்த்திங்க அப்படின்னா பத்து கிராமு முப்பது மில்லி. அதே நெட் வெயிட்டும் அதே தான் போட்டிருப்பாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. டோட்டலாக இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வரும். இதுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
இதில் டிஸ்கவுண்ட் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பைசா, தொ பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு போட்டிருக்கு. இது தொண்ணூற்றி ஏழு பைசா தான் வந்து இதில் லெஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதோட ரேட் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா புள்ளி மூணு பைசா. ஓகேங்களா? அவங்க ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க, சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் போட்டிருக்காங்க இல்லைங்களா. இதில் ஒன்றரை ஒன்றரை பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ்க்கு எவ்வளோ வரும்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா நாற்பத்தி மூணு பைசா. அகைன் அதே தாங்க அந்த ஒன்றரை பர்சன்டேஜ் மறுபடியும் போடும்பொழுது நமக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா நாற்பத்தி மூணு பைசா வரும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா எண்பத்தி ஒம்பது பைசா வரும். நமக்கு இங்கே ஐம்பதுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு ரூபா கணக்கில் நமக்கு இங்கிட்டு போட்டுருவாங்க இல்லைங்களா. அதே தாங்க எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போட்டிருக்காங்க. நான் அமௌண்ட்டு நான் பே பண்ணதை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். நான் எட்டு கிராம் காயின் தான் வாங்க போயிருந்தேன். பட் எட்டு கிராம் காயின் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்ததுங்க. எனக்கு சரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு நான் பத்து கிராம் காயின் வாங்கினேன். நைன் ஒன் சிக்ஸு கோல்டு எத்தனை கிராம் அப்படிங்கிறதுல போட்டிருக்காங்க. லக்ஷ்மி படம் போட்ட காயின் தான் நான் வாங்கினேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் காயின் வாங்குற மாதிரி ஐடியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு இந்த மாதிரி வேஸ்டேஜ் இல்லாத டயத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இது வந்து நமக்கு இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை வந்து உடனே நீங்கள் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங். Thank you friends.